ஓம் ஸ்ரீ சாய்ராம். அக்டோபர் 17, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஆத்ம தத்துவத்தில் நம்பிக்கையை வளர்த்து கொண்டு அதை மனமாற நேசிப்பதே உண்மையான ஆராதனையாகும். மனிதகுலத்திற்கு இருக்கும் ஒரே ஒரு பிரியமானவன் ஆத்மாதான். இகத்திலும் பரத்திலும் உள்ள எல்லாவற்றையும் விட அதிகமாக நேசிக்கப்பட வேண்டியவன் அவனே என உணருங்கள். அதுவே ஒருவர் இறைவனுக்கு செய்யக்கூடிய உண்மையான ஆராதனை. இதைத்தான் வேதங்கள் போதிக்கின்றன. வேதங்கள் மிக கடுமையான விதிகளையும் கட்டுப்பாடுகளையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று போதிப்பதும் இல்லை. காரியம் மற்றும் காரணம் எனும் கம்பிகளுக்கு பின் ஒருவரை அடைத்து வைக்கும் சிறைச்சாலையை முன்வைப்பதும் இல்லை. இந்த நியமங்களுக்கெல்லாம் அதிபதியாகவும் ஒவ்வொரு பொருளிலும் ஒவ்வொரு பௌதீக சக்தியிலும் ஒவ்வொரு அணுவின் உட்கருவாகவும் ஒருவன் உள்ளான் என்பதையும், பஞ்சபூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவை அவனுடைய ஆணையின்படிதான் இயங்குகின்றன என்பதையும் வேதங்கள் நமக்கு போதிக்கின்றன. வேதங்கள் அவனை நேசியுங்கள், போற்றுங்கள், ஆராதியுங்கள் என்கின்றன. இதுவே வேதங்கள் விவரிக்கும் மகத்தான பிரேம சித்தாந்தமாகும். சத்யசாயி வாகினி அத்தியாயம் 1. படைப்பின் இருமைகளால் கட்டுண்டு கண்கள் மறைக்கப்பட்டிருக்கும் ஒருவன் வற்றாத கருணை, சக்தி, ஞானம் ஆகியவற்றை கொண்ட பரமாத்மாவிடம் தஞ்சம் அடைந்தே ஆக வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.